ஏன் அமித்ஷா சொல்லல, தமிழக பாஜக தலைவர்கள் சொல்றதை மட்டும் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சந்தேகத்தை?
இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லவில்லை.
ம்
அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் சாரை சொல்லுங்க, யாராவது ஒரு வேட்பாளர் அவரை சொல்ல சொல்லுங்க. அவர் தான் சொல்லலை, இவரை சொல்ல சொல்லுங்களேன், அனுபவம் வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர், நீங்க சொல்லுங்களேன்.
ம்
அது எல்லாம் அங்க பிரச்சனை.
ம்
முதல்ல இந்திய நாட்டினுடைய அதிகாரத்தினுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் அதிமுக தலைமையில் கூட்டணி, அதற்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுகவின் உள் விவகாரங்களில் தலையிட மாட்டோம் என்று சொன்னதற்கு பிறகு ஏன் சொல்லல, ஏன் நீங்க அப்படி சொல்லல அப்படிங்கிறார்.
ம்
ரைட், அது உங்களுடைய விருப்பமாக இருக்கலாம்.
ம் ம்
ரெண்டாவது, ஒரு தேசிய தலைமை முடிவெடுக்கும் அப்படின்னு 2-3 பேரெல்லாம் சொன்னார்.
ம் ம் ம்
தேசிய தலைமை முடிவெடுத்துச்சுன்னா அதிமுகவுக்கு என்ன, திமுகவுக்கு என்ன? அதை பத்தி ஏன் உங்களுக்கு என்ன கவலை?
கூட்டணியில நீங்க தானே இருக்கீங்க.
அப்படி என்றால் கூட்டணியில் அதிமுக தலைமையில் கூட்டணி என்று சொன்னதுக்கு பிறகு இல்ல அவங்க முடிவெடுக்கணும்னு ஒரு புரிதலை நீங்களா கிளப்பி விட்டீங்கன்னா அதுதான் இப்ப திரு திருச்சி சிவா அவர்களை வந்து ஜனாதிபதி துணை தேர்தலுக்கு நிப்பாட்ட போறாங்கன்னு சொல்லி ஆந்திராவிலிருந்து ஒரு ரெட்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனா தமிழ்நாட்டில் சிபிஆரை நிப்பாட்டியதற்கு பிறகு அவர் தமிழர் என்பதாலேயே நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை கிளப்பி விடுறாங்க.
ம்
ஆகவே இந்த ஆருடங்களுக்கெல்லாம் அரசியலில் விடை தேட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
நடக்க போறது சட்டமன்ற தேர்தல்.
ம்
இந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி.
ம் சரி,
அரக்கத்தனமாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும் எந்த மாநில உரிமையும் பெற்றுத்தராத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்கு
ஒரே நிமிஷம். யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்றுத்தரல?
யார்கிட்ட இருந்து
யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்றுத்தரல சொல்லுங்க.
யார்கிட்ட இருந்தன்னா மத்திய அரசாங்கத்திடமிருந்து.
மத்தியில யார் இருக்கா?
யாருக்கு 40 MP இருக்கு?
இருங்க இருங்க, இல்ல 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 இல்ல, மத்தியில யார் இருக்கா?
இல்ல நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார், இல்ல 40 MP யாருக்கு இருக்கு? யாரு பெருமை தட்டிக்கிறா சார்?
பிஜேபி இருக்கு. பிஜேபி கூட யார் இருக்கா?
பிஜேபி கூட கூட்டணி இருக்கிறாங்க தேர்தலுக்கு தான்.
அப்ப மாநில உரிமையை இருங்க இருங்க இருங்க, இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆஹா, எப்படி பாருங்களேன், எப்படி பாருங்க சார்.
மாநில உரிமையை Agneeswaran
பிரகாஷ் சார ஒரு மாட்டுக்கு மூக்கணாங்க இல்லாம நல்லா மேய விடுறீங்க. ஆனா Agneeswaran வந்தா கையையும் காயையும் கட்டி போட்டுட்டு விடுந்தா வாயையும் கட்டி போட்டு பேசுறா தம்பின்ற மாதிரி போனா.
உங்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னா ஏன் மேல கூடாது Agneeswaran?
No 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 sir, என்ன 2 நிமிஷம் பேச விடுங்க.
அப்படிலாம் பேச இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
No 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 sir, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா மத்திய அரசுனா சார் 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 என்ன ஒரு நிமிஷம்
நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? நீங்க பதில் சொல்லுங்க. இல்ல Agneeswaran, நீங்க பதில் சொல்லுங்க. நான் 5 நிமிஷம் குறுக்க பேசல, நான் 5 நிமிஷம் குறுக்க பேசல Agneeswaran. மாநில உரிமையை பறிக்கிறாங்கிறீங்களா? யார் பறிக்கிறா மத்தியில?
சரி, கேள்வி கேட்டு முடியுங்க சார், பதில் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க கேள்வி கேட்டு முடியுங்க சார், பதில் சொல்றேன் சார்.
மாநில உரிமை யார் பறிக்கிறா?
ஏன்
யார் பறிக்கிறா? உங்க கூற்றின்படி தான் கேட்கிறேன், நானா கேட்கல.
நான் இப்ப என்ன கேட்கிறேன், 40 எம்பி யாரு வச்சிருக்கா
சொல்லுங்க. சரி சார், நீங்க அதை கேளுங்க சார். மாநில உரிமை யார் பறிக்கிறா?
சார்? அது யார்கிட்ட கேட்குது?
நீங்க யார சொல்றீங்க?
நான் அதை யார்கிட்ட கேட்கறது?
யார்கிட்ட சொல்றீங்க?
நீட்டு விலக்கு எடப்பாடி கொண்டு வந்தார், உங்களால கொண்டு வர முடியலையே.
யார சொல்றீங்க ஐயா? நீங்க அதை கேளுங்க ஐயா.
அது என்ன மாநில அரசா மத்திய அரசா சார்?
இருங்க ஐயா, நான் என்ன கேட்டேன்?
என்ன சார் இது?
மாநில உரிமைகளை மத்தியில பறிக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, யார் பறிக்கிறா?
ஆமா, யார் பறிக்கிறா?
சொல்லுங்க சொல்லுங்க, யாரு?
யார் பறிக்கிறா? மத்திய அரசாங்கம். அது யாருன்னா
அது உங்களுக்கு எந்த ஆட்சியும் தெரியல, எந்த கட்சியும் தெரியல.
மத்திய அரசாங்கம் பறிக்குதுன்னா யாரு சார்?
எந்த கட்சி? எந்த கட்சி? அந்த கட்சியோட யாரு கூட்டணி வச்சிருக்கீங்க?
சார் அதனால அதனால ஈழத்தை அழிக்கும் போது யார் கூட்டணி வச்சிருந்தா பேசுவோமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க சார். அதை நீங்க கேளுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் அதுக்கு தான் பதில் சொல்லுங்க. நீங்க எதிர்கேள்வி என்ன வேணா என்னை கேட்டு மடக்க கூடாது, சரியா?
அதாவது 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 அங்கிருந்து ஏதோ ஒரு குரல் வருது, என்னன்னு கேளுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இல்ல அதாவது நேரம் கொடுங்க சார்.
இல்ல நான் அதை ஒண்ணும் கேட்கல, நீங்க சொல்லுங்க. பரவாயில்ல Agneeswaran, நீங்க சொல்லுங்க, நான் அதை பாத்துக்கிறேன்.
நான் பேச வந்ததுல என்ன பேச விட்டது நேரம் குறைவு சார்.
நீங்க தாராளமா பேசுங்க, நான் இவங்ககிட்ட இருக்க நேரத்தை கூட வாங்கி கொடுக்குறேன்.
எனக்கு அப்படி நேரம் வேணாம்.
சரி, நான் கூட கூட கொடுக்குறேன், நான் கூட கூட கொடுக்குறேன்.
என் நேரத்துல என்ன குறுக்கிடாம இருந்தாலே போதும். எனக்கு வேண்டாம் சார், என்னுடைய நேரத்தை குறுக்கிடாம இருந்தா போதும்.
ரைட், நீங்க என் மேல திருப்ப கூடாது, என் மேல திருப்பாம உங்களுக்கு பதில் மட்டும் சொல்லுங்க.
நீங்க மொத்தமா புரிஞ்சுக்குங்க. உங்களை நான் திருப்பல, உங்களை நான் திருப்பல. ஆனா என் நேரத்தில் கேள்வி மேல் கேள்வி மேல் கேட்டுக்கொண்டே இருந்தால் Agneeswaran பேச விடாம ஆக்குறதா இந்த நாட்டுல ஜனநாயகமா சார்?
சரி சொல்லுங்க.
என்ன சார் இது?
இப்ப நான் ஜனநாயகத்துக்கு விரோதமா செயல்படுறேன்னா?
வேற என்ன?
நான் என்ன கேள்வி கேட்டேன், மக்கள் பாக்குறாங்க சார், அதனால சார் கேக்குறேன்.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். அப்புறம் சார் இருக்கட்டும்.
இல்ல நான் தெளிவா சொல்றேன் Agneeswaran.
என்ன என்னுடைய நிமிடங்கள் 3 நிமிடங்கள், ஒரு நிமிடம் விடுங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க மாநில உரிமையை பறிப்பது பாஜகன்னு தெளிவா நீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க.
மத்திய அரசாங்கம் சொன்னேன்.
அதை மறுப்பதற்கு நீங்க ஏன் மேல திருப்பி விடக்கூடாது. தாராளமா சொல்லுங்க, மக்கள் ஒண்ணும் அவ்வளவு புரிதல் இல்லாம இருக்கிறவங்க கிடையாது.
உங்களை
சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க.
மக்கள் புரிதல் இருக்காங்களா இல்லையான்றது அடுத்து வருவோம் சார்.
இப்ப நான் குடிக்கிறேன் இல்லைங்க, இப்ப நான் குடிக்கிறேன் Agneeswaran, பேசுங்க பேசுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நான் மக்கள் குறிக்கிறதா சொல்லல. இப்ப நீங்க நான் என்ன கேட்கிறேன்னா, நான் தொடர்ந்து 39 எம்பி நாங்க தான் வெற்றி பெறோம், தொடர்ந்து 40 எம்பி இப்ப நாங்க தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னால் மத்திய அரசோட டெல்லியில போகிற போது உங்களால போராடி பெற முடியலையே, ஆனா இங்க வந்தா மட்டும் கூட்டணி வச்சுக்கிறாங்கன்ற ஒரு கூற்று, அது தேர்தலுக்காகத்தான்.
ம் ம் ம்
திரும்ப திரும்ப மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு இதை சொல்றாரு, எல்லாரும் புரிஞ்சது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வெளியில அதை கேள்வி கேட்டுக்கிறீங்க.
ம் ம் ம்
கொள்கை வேறு, கூட்டணி வேறு, அது தேர்தலுக்கு மட்டும்தான்.
சரி.
ஆகையினால இங்க ஆண்டாண்டு காலமா கூட்டணியோட கூட்டணியா ஒன்னா இருந்தா அவங்களை எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறோம். ஆனா இங்க தேர்தலுக்கு மட்டும் அப்படின்னு சொன்னா அதை நம்ம திரும்ப திரும்ப சந்தேகத்தை கிளப்பி விடுறது எப்படின்னு தெரியல.
ம் ரைட். இல்ல இப்ப அவர் உங்ககிட்ட கேட்டார்ல, அந்த கேள்விக்கு என்ன பதில்? இப்ப இந்த நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை திடீர்னு ஒரு கருத்து மாற்றம் பெறுவதற்கு என்ன காரணமா இருந்திருக்க முடியும்? அந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க.
அது நமக்கு சந்தேகமே வாழ்க்கையாகி விட்டதற்கு பிறகு
ம்
இருண்டவன் கண்ணுக்கு எல்லாமே இருட்டாத்தான் தெரியும்.
அரண்டவங்கனுக்கு.
ஆமா, அதனால இவங்களுக்கு இரண்டு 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 தான் இருக்குது.
சரி சரி.
ஐயோ இவங்க சேர்ந்துட்டாங்களே, ஐயோ முதல்ல வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சேர்ந்துட்டா நமக்கு ஏதாவது இதாயிருமே. அதாவது நமக்குன்னா இவங்களுக்கு இல்ல, பேசுறவங்களுக்கு இல்ல, ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு.
ம் ம்
ஐயோ அப்படி மாறிட்டா என்ன பண்றது? இது எல்லாம் மக்கள் கையில தான் இருக்குது.
ம்
நீங்க என்னதான் நினைச்சாலும் வெறும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில பலமான ஆட்சியை அமைச்சாலும் என்னதான் நீங்க நினைச்சாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இங்க அதிமுக திமுக கைகளில் தான் தேர்தல் சந்திக்க போறாங்க.
ம் ரைட், அது ஓகே. அது ரெண்டு.
அது தெரிஞ்சுதான் இவங்க 2 பேரும் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றது என்னுடைய யதார்த்த அரசியல் பார்வை.
ம் ம் சரி, ஓகே. இப்போ அதிமுக பாஜக கூட்டணியின் குழப்பங்கள் ஒரு பக்கம் தீர்ந்தாலும் கூடுதலா இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லப்படுது இல்லை. இப்போ மெகா கூட்டணின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில விஜய் ஏறக்குறைய அதிமுக பக்கம் வருவதை நிராகரித்து விட்டார். நிறைய நம்மளே பேசியிருக்கிறோம். இப்போ வெறும் அதிமுக பாஜக இன்னும் ஒரு சில கட்சிகளோட மட்டும்தான் இந்த கூட்டணி பயணிக்கும் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கூற்றை, உங்க எதிர்த்தரப்பு சொல்லக்கூடிய கூற்றை எப்படி பாக்குறீங்க?
கேள்வி புரியல சார். விஜய் என்ன சொல்றாரு?
அதிமுக பிஜேபி இவ்வளவுதான் உங்களுக்கு கூட்டணி, இனிமேல் கூட்டணி பெருசா அமையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன பதில்?
அதுல ஒரு பதிலும் கிடையாது.
ம் ம்
தமிழ்நாட்டில் 63 கட்சிகள்ல வெறும் 2 கட்சி இருந்தா கூட போதும், ஒரு கட்சி இருந்தா கூட போதும்.
ம் ம் ம்
அது அதிமுகவுக்கு அந்த சூத்திரம் என்று சொல்லக்கூடிய ஃபார்முலா பொருந்தாது.
ம்
ஆகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் 2021க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அவங்க சாதித்தது என்பதை காட்டிலும் சறுக்கியது அதிகம்.
ம்
இதுவரைக்கும் மோடி எதிர்ப்பு என்று சொன்னாங்க.
ம்
ஆனா டெல்லிக்கு போனா மோடியினுடைய வளர்ப்புகளாக இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் மாநிலத்துக்கு வந்தா தேர்தலுக்கு மட்டும் மோடி எதிர்ப்பு என்று சொல்லுகிறார்கள்.
ம்
ஆகையினால அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு இவ்வளவும் பண்ணிட்டு இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடக்கிறது என்பதை பட்டியலிட முடியும்.
ம் ம்
அதை மரியாதைக்குரிய மதுக்கூர் ராமலிங்கம் சார், ஏங்க அக்னீஸ்வரர் இப்படிதாங்க பேசுவாருன்னு சொல்லுவாரு.
ம்
ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கு என்ன தீர்வு கொடுத்திருக்கிறீங்கன்னு கேட்டா கிடையாது. ஆனால் தூய்மை பணியாளர்கள் என்கின்ற பெயரில் மின்வாரிய ஊழியர்களை தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் பார்த்திருக்கிறார்னா எப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அன்புநாதன் செங்குட்டுவன், அது மாதிரி திமுகவை சேர்ந்தவர்கள், இவர்கள் எல்லாத்தையும் பாத்தீங்களா தூய்மை பணியாளர்களை வந்து இது பண்ணிட்டாங்க, நன்றி சொல்ல வந்தாங்கன்னு சொல்லி தூய்மை பணியாளர்கள் இல்லாதவர்களை மின்சார ஊழிய வாரிய சங்கத்து கட்சிக்காரர்களை அழைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய ஆட்சியே அப்படித்தான் இருக்கிறது.
ம் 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 சோ கூட்டணியே இல்லாம இவர்களை வீழ்த்துவதற்கான வல்லமை உங்களுக்கு இருக்கு.
இந்த கூட்டணிக்கு உறுதியாக இருக்கிறது.
ரைட்
அது எந்த கூட்டணிக்கு? அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு மக்களுடைய கூட்டணியே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
ரைட். ம் ம்
அதனாலதான் இவங்க வந்து ஆம்புலன்ஸ் உள்ள விட்டு எல்லா வேலையும் பண்றது ஏத்துக்கிற முடியல.
சரிங்க, அதெல்லாம் சரிங்க. நேத்து ஒரு ஆம்புலன்ஸ் போது அதை தடுத்து நிறுத்தி அடிக்கிறாங்க, அங்க கலாட்டா பண்றாங்க, அது நியாயமான விஷயமா சொல்லுங்க?
அந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சங்க தலைவர் கொடுக்காத ஒண்ண கொடுத்தேன்னு சொல்லி ஒரு லெட்டர் பேட் தயார் பண்ணி, சார் முடிச்சுக்கிறேன் சார், நீங்க கேள்வி உள் வாங்கிட்டேன்.
அது தவறுங்க. இல்ல இல்ல,
அப்ப ஆம்புலன்ஸ் கொடுக்காத சங்க மாநில சங்க தலைவர் லெட்டர் பேட் அடிச்சு அவர் கையெழுத்த போட்டு நீங்களா இப்படி செஞ்சீங்களே, அவ்வளவுதான் சார்.
தப்புங்க தப்புங்க, அது யாரும் நியாயப்படுத்தல.
இது போதும் சார், இது போதும் சார், இது போதும்.
இல்ல நேத்து இல்லங்க, உங்களுக்கு போதுங்கிறது முக்கியம் இல்ல.
மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆம்புலன்ஸ் இருங்க Agneeswaran, ஆம்புலன்ஸ் போகுது, அங்க ஒரு 8 மாத கர்ப்பிணி உள்ள வந்து நர்ஸா இருக்கிறாங்க.
அதையும்
ஒருத்தரை காப்பாற்ற போகும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவனுடைய வார்த்தைகள் வந்து கட்சி தொண்டர்களை ஆவேசப்படுத்தி அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அடிக்க தூண்டுது அப்படின்னா அது பொறுப்பில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க.
அடிச்சவர்களை திமுக காரர்களாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க?
யார் அடிச்சாங்கிற விஷயம் வரைக்கும் வந்துருச்சுங்க.
உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்க எல்லாம் கட்டுக்கதை தானே பண்றீங்க. சார், காவல்துறை அனுமதி கொடுத்தது யார் சார்?
யார சொல்றீங்க? இருங்க, யார சொல்றீங்க? என்னைய சொல்றீங்களா?
அனுமதி கொடுத்தது யார் சார்?
இல்ல இருங்க, யார சொல்றீங்க
சார், திமுகவினுடைய நாடகமே இதுதான்.
சார்? அங்க
ரைட்டா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். நான் தப்பு பேசணும்னா அவர் மதுக்கூர் சார் இது ரிப்ளை பண்ண போறாரு. நான் கேட்கிறேன், அந்த காவல்துறை அனுமதியோட தானே நடத்துறாங்க. மாற்று வழித்தடத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும்ன்றது யார் சார்? இது காவல்துறையுடைய பணி தானே சார்.
எப்படி ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி தேடி தரணுமா?
அப்ப நீங்க என்ன? ஆமா
ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி தேடணுமா சொல்லுங்க.
சரி சார், கரெக்ட் சார், நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட்.
சரி, ஓகே. நான்
அதுக்கு மௌனம் தான் சாட்சின்றதை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க, கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாங்க.
மக்கள் புரிஞ்சுப்பாங்க, நான் நியாயமா தான் கேட்கிறேன். இல்ல நீங்க இதுல வந்து அதிமுக இல்ல இருங்க Agneeswaran, அதிமுகவோ திமுகவோ யாரு வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு இடையூறு நடந்ததுன்னா அது தவறு, சரியா?
நோ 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 நோ, கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. நோ நோ சார், சார் யாரு வேணாலும் இருக்கட்டும், ஆனா அது இல்ல. நான் கேட்கிறேன், காவல்துறை அனுமதியோட தானே அங்க ஒரு கூட்டம் நடத்துது
ம் ம்
அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னா இங்க நடக்குது.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேங்க. சரிங்க, உங்க அரசியல் இது வேண்டாங்க. ஒரு ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அடிக்கிறது நியாயமா, சரியானதா தவறானதா? அது மட்டும் சொல்லுங்க.
அது நீங்க அண்ணன் கேளுங்க, அவர் அண்ணன் கேளுங்க, எனக்கு தெரியாது அது, எனக்கு அது தெரியாது.
நீங்க சொல்ல மாட்டீங்க. ரைட், பா, உங்களுக்கு தெரியல. நன்றி, புரிதலுக்கு நன்றி.
30 முறை ஆம்புலன்ஸ் அனுப்புறது நியாயமா தப்பா?
திரு திரு அது நீங்க அரசியல் ரீதியா விமர்சனம் வைங்க Agneeswaran.
அதேதான் அந்த பதில் தான் இது வரும்.
நான் எந்த தளத்துல நின்று அந்த கேள்வியை முன்வைக்கிறேன்னு புரிஞ்சுக்கங்க.
இருக்கு. Right right.
right, நீங்க தான் பதில் சொல்லணும். இது இன்னும் முடியல, நீண்டுகிட்டு தான் இருக்கு. சீட் ஷேரிங் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு, இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி ஒரு சில பேர்கள் எல்லாம் அதை வந்து முடிவு பெறாம இருக்கிறதே இவர்களுக்கு ஒரு கருத்தா வச்சிருக்கிறாங்க.
ம்
ஆகவே ஒரு மாநில கட்சி தன்னை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்குது.
ம் ம்
இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அங்க ஏற்றுக்கொள்ளப்படுமான்றது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்
துணை ஜனாதிபதி வந்து நிற்கிற போதே பிரதமர் அலுவலகமே என்ன நிலையில இருக்குதுன்றத அண்ணன் ஒரு கருத்து சொல்றாரு.
ம்
ஒரு பெரிய பூகம்பமா இருக்குது.
ம் ம்
பிரதமர் தான் சொல்றாரு, இவர் நேர்மையான ஒரு மனிதர், ஆகவே இவரை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படின்னு பிரதமர் சொல்றாரு.
ம்
ஆனால் பிரதமர் அலுவலகத்துக்குள்ள பிரதமருக்கு எதிராகவே வேலை செய்வாங்களோ?
ம்
இது என்ன உனக்கு புரியல எனக்கு.
இல்லை, அப்படிலாம் அவர் சொல்லலையே.
வேற எப்படி சொன்னாரு?
ம் ம்
பிரதமர் அலுவலகம் PMO office சொன்னார்ல, அந்த பிரதமர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் சொன்னார், இவரை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று துணை சொன்னார்ல.
ம் ம் ஆமாம், சொன்னார். ம்
இப்ப பிரதமர் அலுவலகம்ன்றது வந்து வேற ஒரு பிரதமர் அலுவலகமா, மொரார்ஜி தேசாய் பிரதமர் அலுவலகமா?
ம் ம் ம்
எல்லாம் ஒன்றுதான். ஆகவே அண்ணன் வந்து அங்க ஒரு பால் போடுறாரு, இங்க வந்து அதெல்லாம் பிரச்சனை முடியல அப்படிங்கிறாரு.
ம்
திரு அண்ணாமலை சொன்னதற்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரோ?
ம் ம்
திரு அண்ணாமலை அவர்களை பேச சொன்னதே அண்ணன் ரவீந்திர துரைசாமி அவர்கள் தானோ என்று கூட நான் நினைக்கிறேன்.
ம் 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 சரி.
இது என்னுடைய கருத்து, கட்சி கருத்து அல்ல.
ம்
இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்முடைய மதுக்கூர ராமலிங்கம் சார் பேசுகிற போது சொன்னாரு, அந்த தனியார் தூய்மை பணியாளர் தனியாரை கொண்டு வந்தது யாருப்பா அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
திமுக அரசாங்கம் 1996ல.
ம்
அன்னைக்கு யாரு இங்க இருந்தது, ஆளுங்கட்சி யாரு, மேயர் யாரு அப்படின்றதெல்லாம் சாருக்கு தெரியும். ஏன்னா இவங்க திமுகவோட கூட்டணி வச்சா திமுக அதுக்கு முந்தைய காலத்துல கொண்டு வந்த சட்டத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
அது ஒன்று. ரெண்டாவது சார் சொன்னாரு, நாங்க மாநில உரிமையை நாங்க இது பண்ணிட்டோம், ஆளுநருக்கு பாத்தீங்களா எப்படி இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து மரியாதைக்குரிய வலதுசாரியினுடைய ஆதரவாளர் இவர் நம்ம சார் எம் குமார் சார் பதில் சொன்னார். அதனால அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. முதல் முறையாக இந்திய திருநாட்டில ஒரு ஜனாதிபதி இத்தனை கேள்விகளை எழுப்பி, எப்பா இதெல்லாம் ஜூரிஸ்டா கோர்ட்ல வந்து பார்த்துட்டு கான்ஸ்டிடியூஷன் அறம எப்படி பண்ண முடியும் அப்படின்ற எங்களுக்கு சொல்லுங்கப்பான்னு கேட்டிருக்கிறாங்க. ஆகவே அது நிலுவையில் இருக்கிற போது நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல வேந்தர்களை எல்லாம் இன்னைக்கு ஜனாதிபதி இவர் மாநில முதலமைச்சரா நியமிக்கிறார், ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னா ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல சொல்லுங்க.
ம் சரி.
இன்னொரு விஷயம், 24,000 வாங்கி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை 16,000 சம்பளம் வாங்குறாங்களே, தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் பார்த்துட்டாரு. பார்த்ததற்கு பிறகு 24,000 தான் சம்பளம் போட போறாங்களா இல்லையா என்பதை அவர்கள் தான் முடிவெடுக்கணும். அடுத்து காதல் திருமணங்களை எல்லாம் கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் வந்து நடத்தி கொள்ளுங்கள் சொல்லி அந்த கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் சொல்றாரு.
சண்முகம் சொல்லியிருக்காரு. ம்
நீங்க நடத்துங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆணவ கொலையை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு சட்டமியற்ற சொல்லுவது உங்களால் முடியுமா முடியாதா?
சொல்றாங்கல்ல போய்.
அப்படின்னா சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்க காதல் திருமணத்தை நீங்க நடத்தி வைக்கிறீங்க?
இதான் சட்டம் வரலையே இன்னும்.
அப்ப வராத வரைக்கும் நடத்தி வைப்பான்னு சொல்லிருங்க.
ஆக உங்க இந்த இரட்டை நிலைப்பாட்டை நீங்க வந்து சாம்சங் பதிஞ்சு தர மாட்டாங்க, ஆனா மேல்முறையீடும் போவோம்.
சரி
ஆகவே திமுகவிற்கு இவர்கள் நினைப்பது என்பது, இவர்கள் வந்து சித்தாந்த ரீதியில் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் திமுக இவர்களை எந்த அளவுக்கு மதிக்கிறது அல்லது செயலாட்சிப்படுகிறது அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி
ஆகையினால இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய 1008 பிரச்சனைகள், AVM Sharif அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் காங்கிரசுக்கு அண்ணன் செல்வ பெருந்தகைக்குன்னு ஒண்ணு ஒரு பதாதைகள் ஒட்டுனதுக்கு பிறகு அவர் கட்சியை விட்டு தூக்குனாங்க.
சரி.
அதெல்லாம் யாரும் பேச மாட்டோம். அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னார் ஆதவ் அர்ஜுன், அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அல்லது ராஜினாமா பண்ண வச்சாங்க அல்லது தூக்கிட்டாங்க, எதை வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க என்னன்னா, இல்லப்பா நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம், எங்களை பத்தி யாரும் பேசாதீங்க, அதுக்காக தான் பாஜக அதிமுக கூட்டணியை எப்ப பார்த்தாலும் நாங்க போட்டு வறுத்தெடுப்போம் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை மக்கள் மத்தியில காட்டினால் மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள்.
ம் ரைட்.
ஏற்கனவே புறக்கணிச்சு விட்டுட்டாங்க, இன்னும் இந்த தேர்தல் கண்டிப்பாக புறக்கணிப்பார்கள்.
ம் ஓகே, சுருக்கமா.
இது சொல்றேன் சார், நான் கேட்ட கேள்விக்கு மதுக்கூர் ராமலிங்கம் சார் பதில் சொல்லவே இல்லை.
ம்
96ல யாருப்பா முத முதல்ல தனியாருக்கு கொடுத்ததுன்னா பதில் சொல்லல.
சரி
ஏன் காதல் திருமணங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நடத்துமே, ஏப்பா சட்டமேற்றலைன்னா அதுக்கு பதில் சொல்லல.
ம் சரி சரி. ரைட்
இப்ப என்னன்னா இவங்களுடைய விருப்பமா இருக்கலாம்.
இல்ல, நான் பதில் சொல்லட்டுமா?
இப்ப நான் சொல்லிடுறேன் சார், உங்களை தாண்டி நான் வந்துட்டேன்.
இல்ல, நான் பதில் சொல்றதுதான் சொல்றேன்.
இப்ப நம்மளுடைய மரியாதைக்குரிய குமார் சார் சொல்றேன், லா மேக்கிங் இன்ஸ்டிடியூஷன் பாராளுமன்றம் சட்டமன்றம் தான் சுப்ரீம் பாடின்றாரு, அது தவறு.
ரைட் ரைட். ம் ம்
Supreme Court is a supreme body.
சரி, ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம்.
நோ நோ, அது வரும், அடுத்த வாரம் வரும்.
பாப்போம் பாப்போம்.
நன்றி நன்றி.